He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Asia Cup ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்தியாவுடைய முதல் போட்டியில் யூஏஇக்கு எதிராக யூஏஇ அடித்த ஐம்பத்தி ஏழு ரன்களை நாலு புள்ளி மூணு ஓவர்கள்லேயே அடித்து வின் பண்ணி ஒரு சாதனை வெற்றியை படைச்சிருக்காங்க. ஏற்கனவே ஸ்ரீலங்கா தொண்ணூறு பந்துகளை மீதம் வச்சு நெதர்லாந்துக்கு எதிராக ஜெயிச்சது தான் ஆசிய அணிகள்லேயே மிகப்பெரிய வெற்றியாக இருந்தது. இந்தியா அதை பிரேக் பண்ணி தொண்ணூற்றி மூணு பந்துகளை மீதம் வச்சு ஜெயிச்சு ஆசிய அணிகள்லேயே மிகப்பெரிய வெற்றியை பெற்ற ஒரே அணி இந்திய அணி அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்காங்க. இது முதல் சாதனை. ரெண்டாவது சாதனை என்னன்னா, இது கொஞ்சம் வினோதமானது. இந்தியா கடைசியா இந்த போட்டிக்கு முன்பு பதினஞ்சு போட்டிகளில் டாஸ் ஜெயிக்கவே இல்லைங்க. இதில் வந்து லாஸ்ட்டாக இங்கிலாந்துக்கு எதிராக நடந்த டெஸ்ட் தொடரில் அஞ்சு போட்டிகளையுமே சுப்மான் கில் வந்து டாஸை தோத்துருப்பாப்புல. சாம்பியன்ஸ் டிராஃபியில் ரோஹித் சர்மா எல்லா போட்டியிலையுமே டாஸை தோத்துருப்பாப்புல. பதினஞ்சு போட்டிகள் கண்டினியூவாக டாஸ் வின் பண்ணவே இல்லை அப்படிங்கிற ஒரு மோசமான சாதனையை இந்தியா படைச்சிருந்தாங்க. இந்த அரபு எமிரேட்டுக்கு எதிராக டாஸ் வின் பண்ணதன் மூலம் அந்த மோசமான சாதனை முடிவுக்கு வந்திருக்குது. இது ரெண்டாவது சாதனையாக பதிவாயிருக்குது. அடுத்த போட்டி பாகிஸ்தானுக்கு எதிராக பதினாலாம் தேதி தொடங்குது. அடுத்தடுத்த போட்டிகளை நம்ம SithanDiary சேனலில் அப்டேட் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.